தேர்தலுக்கு தயாராகிட்டு வராங்க நாம் தமிழர்கள் தடவை என்ன மாதிரியான வீடுகள் ஏன்னா பலம் வாய்ந்த கூட்டணி ஒரு பக்கம் திமுக கூட்டணி இருக்காங்க அதிமுகவும் மிகப்பெரிய கூட்டணி அமைப்போம் பேசிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சி ஓட்டி போடுறோம் நாங்கள் பெரிய கூட்டணி எங்கள் கூட்டணி தான் நாங்கள் தான் மக்களுக்காக மக்களிடமிருந்து வந்த பிள்ளைகள் முழுக்க முழுக்க மக்களை நம்பி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டி போடுற கட்சி எதுவோ அதான பெரிய கட்சி தம்பி கூட்டத்துல நிக்கிற ஒருவருக்கு வந்து வீரமோ துணிவோ தேவையில்லை தனிச்சு தான் வீரமும் துணிவும் தேவைப்படுது நாங்க பெரிய வீரனுடைய பிள்ளைகள் அதனால வீர பரம்பரையில் வந்த பிள்ளைகள் அதனால தனிச்சு நிக்கிறோம் உயர்ந்த தத்துவத்தோடு நிற்கிறோம் தனித்துவத்தோடு நிற்கிறோம் அதனால இதில் ரொம்ப நம்பிக்கையோடும் ஒரு உற்சாகத்தோடும் தளத்தில் நிற்கிறோம் நீங்க ஒழிக்கணும்னு விரும்புனீங்கன்னா அது ஒழிக்கணும் இது கேள்வி என் தக்கக்கூடாது என் மக்கள் தான் கேட்கணும் மக்கள் மன்றத்தில் பேசுகிறதுக்கே பல சிக்கல்கள் இருக்குது சட்டமன்றத்துக்கு போனவர்கள் மக்களுக்காக ஒழித்த குரல்களை சொல்லணும் நான் போகணும்னு ஏன் நீங்கள் விரும்புகிறீங்க மக்களுக்காக பேசுகிறதுக்கு குரல்கள் இல்லை அதுதானே எல்லாருமே போனாங்க போய் என்ன செஞ்சுறாங்க அதனால அது நான் என்ன போக மாட்டேன்னு அடம் சரி போவோம் இம்முறை உறுதியாக நாங்கள் போவோம்

சொல்லுங்கள் நீங்கள் இப்போ சரி எங்கள் அண்ணன் கமலஹாசன் வந்து தமிழ் இருந்து தான் கன்னட மொழி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டாங்க சரி அதனால நீங்கள் பேசுகிறீங்க தம்பி விஜய் என்ன பேசுனாரு எதுக்கு அவருடைய படம் மெரிசல் எல்லா படத்தையும் தானே பதாகைகள் சோரொட்டிகளை கிழிச்சிங்க படத்தை ஓட விடாமல் தடுத்தீங்க அவர் என்ன பேசுனாரு உங்களுக்கு தமிழர்னாவே ஒரு வெறுப்பு அதனால அது நீங்கள் இப்படி தான் பார்க்கணும் நீங்கள் தமிழிலிருந்து பிறந்த மொழிங்கிற ஒரு வரலாற்று உண்மையை சொன்னதுலேயே கன்னடர்களுக்கு வெறுப்பு இருக்கு தமிழிலிருந்து வந்ததுன்னு சொல்றதுக்கு இந்த உண்மையை ஒத்துக்கிறது கூட மனசில் அவ்வளவு வெறுப்பு இருக்கு ஆனால் அதே இருந்து வந்த ராமசாமி பெரியார் அவர்களுக்கு தம்பி தமிழ்னாவே வெறுப்பாக இருக்கு தமிழை சனியை ஒழிங்கங்கிறவங்க அதே கன்னடர் அவரை கர்னடரை வந்து நாங்கள் தமிழர் தலைவராக இருக்கணும் தந்தையாக ஏற்கனும் எப்படி இருக்கு பாருங்க தமிழ்னாவே அவ்வளவு கசப்பா அவ்வளவு அருவறுப்பா இருக்கு அவங்களுக்கு வரலாற்று உண்மை என்னன்னு பாருங்க இப்ப நாங்க தமிழர்கள் எங்களுடைய எது எங்களுடைய தொடக்கம் தொடக்கம் எது எங்கள் மொழியினுடைய எதுன்னு பூர்வமா சொல்றோம் மொழியில் ஆய்வறிஞர்கள் வரலாற்று ஆய்வறிஞர்கள் தொல்லியல் ஆய்வறிஞர்கள் எப்ப தோன்றியது கன்னடம் ஒரு இனம் எந்த காலகட்டத்தில் உருவானதுன்னு சொல்லுங்க அப்படிதான் அதுதானே சரி அது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை பண்ணணும் அதுக்கு இது ஒரு காரணமா ஆயிடுச்சு சொன்னாலே இப்ப கூட விஜய் இந்த மாணவர்கள் என்ன சொல்றாருன்னா பெரியாருக்கும் ஜாதி சாய பூசுறாங்க குறிப்பா மத்திய அரசு அந்த தேர்வுல கூட ராமசாமி நாயக்கர்னு அவருடைய பேரை குறிப்பிட்டத மென்ஷன் பண்ணி அவர் பேசியிருக்காரு அந்த மாதிரி நிலைமை தான் தலைவர் தலைவர்கள் இல்ல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அவரே ரொம்ப நாள் ராமசாமி நாயக்கர் தான் கழுத்து போட்டு இருந்தாருல தம்பி பெரியார் இங்க ஒரு படம் வந்துச்சுல இங்க பெரியார்னு ஒரு படம் அங்க என்ன அங்க ஆந்திரால அந்த படம் வரும்போது பேர் என்ன என்னை பாருங்க அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க சொல்லுங்க நீங்க போகும்போது நாயக்கர் தான் படம் வந்தது ராமசாமி நாயக்கர் தான் பேர் வச்சு படம் வெளியிட்டாங்க தெரியாதா ரொம்ப நாள் அவரு எழுதின கடிதங்கள் எல்லாமே முகமது அலி ஜின்னாவுக்குலாம் எழுதின கடிதங்கள்லாம் இருக்குல்ல அதுல எல்லாம் நாயக்கர் தான் போட்டுக்கோ வேணா அவங்களுக்கு அனுப்பி வைக்குவா அண்ணே கடிதங்கள் எடுத்து இன்னைக்கு அவங்க வந்து அது தம்பி ஏதோ சொல்கிறாள் அது அதை போய் நம்ம இது பண்ணிக்க வேண்டியதில்லை குறிப்பாக மாநிலங்களவை எம்பிக்களாக கமல்ஹாசன் போறாரு வைகோவுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கலாம் நிறைய தமிழ் தேசியவாதி என்ன சொல்கிறாங்கன்னா வைகோவை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சுக்கலாம் ஏன்னா அவங்க தகுதி வாய்ந்த நல்லது அப்படின்னா பதிவு எடுக்கிறாங்க உங்கள் கருத்து ஏன்னா புதுமுகத்துக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இல்லை இப்போ அது வந்து திராவிட முன்னேற்ற கழகங்கிறது ஒரு பெரிய அது கட்சி அவங்க கட்சி தலைமை தான் முடிவெடுக்கணும் இப்போ அண்ணன் வந்து அவருக்கு வந்து கொடுக்கணுங்கிறத அவங்க தான் விரும்பி இருக்கணும் முதல்ல இங்கே பாருங்கள் கமல் இந்த ஒப்பந்தத்தில் பேசி ஒரு முடிவெடுத்திருப்பாங்க நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம் எங்களுக்கு மாநிலங்களவை கொடுங்கன்ட்டு அந்த மாதிரி ஒரு இது பேசப்பட்டிருக்கணும்ல அண்ணனுக்கு அப்படி முதல்ல பேசி கொடுத்துட்டாங்க ஒரு முறை இருந்துட்டார் இம்முறை தருவதாக அவங்க வாக்கு கொடுத்தாங்களான்னு தெரியல அது இப்போ அண்ணனுக்குமே என்னென்னா திமுக கட்சியில் என்னைய தேர்வு செய்யுங்கன்னு சொல்ல முடியாது இன்னொரு கட்சி இன்னொரு கட்சியின் தலைமை அது கேட்க முடியாது அவங்களா தான் கொடுத்துருக்கணும் அதை போய் அதில் நம்ம போய் கருத்து சொல்லி நீங்க அண்ணனுக்கு கொடுக்கலன்னு நம்ம சண்டைப்பட முடியாதுல்ல பார்க்கும்போது காயமாக தான் இருக்குது கஷ்டமாக இருக்குது அது இப்போ எங்கள் ஐயா இவ்வளோ தூரம் காயம் நினைக்கும் நினைக்கும்போது நாங்கள்லாம் அவர் அருகில் இருந்து வளர்ந்த பிள்ளைகள் அது ஒரு தகப்பன் போல் நாங்கள்லாம் அன்பு வச்சு மதிப்பு வச்சு நேச்ச ஒரு ஒரு பெரிய தலைவர் தனிப்பட்ட முறையில் எம்எல்ஏலாம் ரொம்ப பேரன்பு வச்சு இருந்த ஒரு தலைவர் அவர் ஐயாவுக்கு இவ்வளோ தூரம் வருத்தம் இருக்குங்கிறத அவர் பதிவு பண்ணும்போது தெரியுது இப்போ இதில் வந்து இதை ஒரு இதாக்கி பிரச்சனையாக்கி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை அந்த காயங்கள் நான் வந்து நம்புறேன் அது உறுதியாக ஆறிடும் தான் நினைக்கிறேன் அதுக்கு காயங்கள் ஆறணும் அது ஆறிடும் கொஞ்ச நாள் விட்டால் அது சரியாயிடும் அப்படின்னு நான் நினை நான் உறுதியாக நம்புகிறேன் கொஞ்ச நாள் விட்டால் சரியாயிடும் இது என்ன இருக்குது எங்கள் ஐயாவே சொல்கிறாரில்ல தலைவரை அறிவிக்கும் போது ஆற தழுகுனேன் கட்டி பிடித்தேன் கண்ணீர் வடித்தேன்னு ஒரு அந்த அதே பாசப்பிணைப்பு நெகிழ்ச்சி வந்து சின்ன சின்ன மன வருத்தங்களை தந்துருக்குது அதை ரெண்டு பேரும் அருகே உட்காந்து பேசி தீர்க்குற சூழல் இல்லாதனால அது பொதுவெளியில் ஐயா பேச வேண்டியது வந்துடுச்சு அது இப்போ அவர் அவர் மனசுக்குள்ள இருந்தது சொல்லிட்டாரு அந்த காயம் வடிஞ்சிருச்சு அது ஆறிட்டோம் அதை போய் நீங்கள் இதுவால் நான் கேட்குறது இப்போ எங்கள் ஐயா வந்து சொன்னதுனால இப்போ எங்கள் சின்னையை பற்றி சொல்கிறாரு முன்னாடி சொல்றேன் அதனால இந்த நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை பின்னடைவு இதனால தான் விலைவாசி ஏறிடுச்சு இதனால தான் மின்கட்டணம் உயர்ந்துருச்சு சொத்து வரி உயர்ந்துருச்சுன்னு சொன்னிங்கன்னா பேசுகிறேன் அது ஒரு சின்ன கட்சிக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன முரண் அது சரியாயிரும் அது சரியாயிரும் அது சரியாகணும்